இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எண்ணாகமம் அதிகாரம் 23 வசனம் 19. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய தேவன் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற ஒரு மனு புத்திரனும் அல்ல. பிரியமானவர்களே, ஒரு மனுஷன் ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லுவான், ஆனா அதை செய்யாம அப்படியே அந்த காரியத்தை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. சொல்லுவாங்க, நான் நம்பிக்கையா செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் நம்பிக்கையா இருப்போம், ஆனா அவங்க செய்யாம அதை அப்படியே ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற ஒரு மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு சகோதரி தன்னுடைய மகள் கர்ப்பிணியாக இருந்த அந்த நாட்கள்ல அந்த சகோதரி ஆண்டவருடைய சமூகத்தில் அதிகமாக ஜெபித்த ஒரு காரியம் என்னன்னா, அவங்களுடைய மகளுக்கு திடீரென சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆனது. வயிற்றில் ஒரு குழந்தை இருக்கிறது, இந்த தாய்க்கும் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆனது நிமித்தம் அந்த குழந்தைக்கும் தாய்க்கும் பாதிப்பும் வரும். அதனால அந்த குழந்தையை அபார்ட் பண்ணிடணும், அதை அபார்ஷன் பண்ணி அந்த குழந்தையை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. பிரியமானவர்களே, ஆனாலும் இந்த தாயாருக்குள்ளாக ஒரு விசுவாசம் இருந்தது, நிச்சயமாய் என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார் என்று. டாக்டர்ஸ் கிட்டலாம் போகும்போதெல்லாம் டாக்டர் சொன்ன ஒரு காரியம், இது குழந்தைக்கே ஆபத்து, நீங்க இந்த குழந்தையை எடுத்துறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொன்னார்களாம். ஆனாலும் இவங்க ஆண்டவருடைய சமூகத்தில் அதிகமாய் காத்திருந்து ஜெபித்து கொண்டே இருப்பார்களாம். ஒரு நாள் கர்த்தர் அவர்களுக்கு வார்த்தையை தந்தாராம். அந்த வார்த்தை கடந்து வந்த மாத்திரத்துல அவங்களுக்குள்ளாக ஒரு விசுவாசம் வர ஆரம்பித்தது. இவங்க ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருடைய வார்த்தை கடந்து வந்து கொண்டே இருந்தது. வார்த்தை வரும்போதெல்லாம் அவங்களுக்குள்ளாக ஒரு பலன் உண்டாகுமா. கர்த்தர் பேசி இருக்கிறார், கர்த்தர் நிச்சயமாக நடத்துவார், கர்த்தர் கைவிட மாட்டார் என்ற ஒரு விசுவாசத்தோடு அவங்க அந்த குழந்தையை அபார்ஷன் பண்ணல. ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து ஜெபித்து ஜெபித்தே ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போக ஆரம்பித்தார்களாம். பிரியமானவர்களை, ஆண்டவர் அற்புதத்தை செய்தார், ஆண்டவர் அதிசயத்தை செய்தார். அந்த தாயார் ஒரு தடவை என்னோடு பேசும்போது சொன்ன ஒரு காரியம், அந்த குழந்தை உருவாகும் போதே பிரச்சனை, தாய்க்கு பிரச்சனை இருந்தது, இந்த குழந்தையை அழித்து போட வேண்டும் என்று சொன்னாங்க. ஆனால் ஆண்டவர் எனக்கு வார்த்தையை தந்தார், இந்த வார்த்தையை வைத்து நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன், கர்த்தர் அற்புதத்தை செய்தார், என்னுடைய மகளுக்கு ஆண்டவர் அழகான ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார் என்று சாட்சி சொன்னார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் வார்த்தை கொடுத்தாராண்டா, கர்த்தர் நம்மோடு பேசினாரே என்றால் நிச்சயமாக அந்த வார்த்தை நிறைவேறும். காரணம், பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல, நிச்சயமாக செய்வார். பிரியமானவர்களே, நீங்களும் ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். வார்த்தையை வைத்து கொண்டு விசுவாசத்தோடு ஜெபிங்க. ஏசப்பா, என்கிட்ட இப்படி பேசியிருக்கீங்களே, நிச்சயமாக இது என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பொய் சொல்ல நீர் ஒரு மனிதன் அல்ல, மனமாற நீர் ஒரு மனுபுத்திரன் அல்லப்பா. சொல்லுகிற காரியங்களை செய்கிற தகப்பன். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. கர்ப்பிணிகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் வெளிப்படுகிறபடியினால ஸ்தோத்திரம். கர்ப்பம் தரிக்க வேண்டிய பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் ஆசீர்வதிங்க, நன்மைகளை கொடுங்க ஏசப்பா. நீர் ஆசீர்வதிக்கிற தகப்பன் அப்பா. எக்ஸாம்ஸ் எழுதி இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க, நல்ல மதிப்பெண்கள் எடுக்க உதவி செய்வீராக. எக்ஸாம்ஸ் எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். திருமணத்தில் இருக்கிற தடைகள் மாறட்டும். திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்களை மாற்றுங்கப்பா. பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். கர்த்தருடைய இரக்கம் வெளிப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் சொன்ன வார்த்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேறும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.